போடுமா
ஆ ஓடி வாண்ணே ஓடி வாண்ணே ஓடி வாண்ணே.
போட்டுமே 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 நடந்து கொண்டிருக்கின்றார். போட்டுமே போட்டுமே. வலது பக்கம் கார் நிக்குது, வலது பக்கம் கார் நிக்குது, காசி கார் நிக்குதுப்பா காசி. அதேதான் போடு. நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பாரம் அசீதா குட்டி மேலும் மீனாட்சிபுரம் முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆமா, இரண்டாவது மூன்றாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்ட பிடாரமா அஸ்வினா குட்டி மேல மீனாட்சிபுரம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக Sri Mahavishnu Kumarandaiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இல்லை மொத்தமாக போய்க்க மாடு மொத்தமாக தான் வரும். மொத்தமாக போய்க்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கவிஸ்ரீ கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரமா கலைச்செல்வி சொக்கலிங்காபுரமா பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்ட பிடாரமா அஸ்வா அஸ்வினா குட்டி மேல மீனாட்சிபுரம் குப்பைக்குறிச்சி இருக்குல்ல இருக்கு. அதேதான் போட்டுமே. தீக்ஷனா அது இல்ல. சவுந்தரோட நினைவாக அபினாஷ் பச்சை பெருமாள் உரம், முத்தாட்டார் நினைவாக சுபவர்ணிகா குப்பை குறிச்சி. முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery Sri Mahavishnu Kumarandiyapuram முதலாவதாக.
ஓடி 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 வா.
இரண்டாவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பிச்சைமணி திருமலை சாமி நினைவாக கணேசன் ஓட்ட குடாரம் மசீதா குட்டி மேல மீனாட்சிபுரமா மேல மீனாட்சிபுரமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கணேசன் பண்டாரம் முன்னாடி வர. சவுந்தரோடி நினைவாக அவினாஷ் பச்சை பெருமாள்புரம், முத்தியாத்தவர் நினைவாக சுபவர்ணிகா குப்ப குறிச்சியா.
ஓடி வாண்ணே ஓடி வா ஓடி வா.
கடுமையான போராட்டம். அது யாருன்னு அந்த பாண்டியன் அந்த சிவப்புலர் கிடையாது,
ஓட்டிக்கோண்ணே.
சிவப்புலர் அந்த மரமாடு மறைவு. ஐந்தாவதாக ஐந்தாவதாக நொண்டிகருப்பண சாமி துணை உழுவநாத சாமி துணை கொல்லங்குடியாளில் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ஆறாவது ஏழு முத்து மூலக்கரை செல்லசாமி நத்தமாபுரம்.
என்னண்ணே? ஆ இதை விட்டுருங்க. ஆ போயிரும் போயிரும்.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டிகள். முதலாவதாக Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்கபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்கபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டம். பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்டப்படாரம் அசிதா குட்டி மேல மீனாட்சி புறமா.
ஓடி வாண்ணே, லைட்டாக ஓடிக்கோ. ஓடி ஓடி
கடுமையான போராட்டம். அபிலாஷ் பச்சை பெருமாள் ஒரு முத்தியாத்தேவர் நினைவாக சுப்பவர்ணிகா குப்பை பொருத்தியா. டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவல பேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆடி ஓடி வாண்ணே.
தனாத்து தனாத்து நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டிகள். பதினொன்று பதினொன்று. முதலாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
ஓடிக்கோண்ணே, லைட்டாக ஓடிக்கோ.
மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி. நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். ஐந்தாவதாக கணேசன் ஓட்டப்பிடாரம் கணேசன் ஓட்டப்பிடாரம் அஸ்வியாப்பட்டி மேல மீனாட்சிபுரம்.
ஓடிக்கோண்ணே, லைட்டாக ஓடிக்கோண்ணே, ஓடிக்கோண்ணே.
பைக் வாங்க, பைக் வாங்க, வாங்க ஓட்டுவார் வாங்க வாங்க சார், பைக் வர சொல்லுங்க சார். சார் நடந்து கொண்டிருக்கின்றார். போட்டு போட்டுமே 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 போட்டுமே. இது தராக்குளத்துக்கு முன்னாடி என்ன ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக கணேசன் ஓட்டப்பிடாரம் அஸ்வியா குட்டி மேல மீனாட்சிபுரம்.
தெரியுது தெரியுது.
நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். ஐந்தாவதாக ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அஞ்சாவது தான் காட்சி வரானா? முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீவல பேரியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, மருகால் தலை முருகேசா, சிங்கிலிபட்டி மதையானை முருகனா, மறவர் கரிசலுக்குளம் பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போடுமே போடுமே போடுமே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Sri Mahavishnu குமரட்டியாபுரமா, doctor Subbaiah Pandian நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா தீவன பேரியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டம். சிங்கிலிபட்டி மதையானை முருகனா, மருகால் தலை முருகேசா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு
மைக் வண்டி முன்னே போய் திருப்பிக்கோங்க. முன்ன போங்க, போய் திருப்பிக்கோங்க. முருகன் மைக் வண்டி முன்னே போய் ஏ பிரிட்ஜில் ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கோங்க.
எழுது போடுமே எழுது போடுமே எழுது போடுமே.
அண்ணே ஓட்டிக்கோண்ணே ஓட்டிக்கோண்ணே
திருப்புறம் நல்லது இல்லையா?
ஓட்டிக்கோண்ணே ஓட்டி ஓடிக்கு சரியான ஓட்டு, ஓடிக்கு சரியான ஓட்டு. ஓடி வேணும் ஓடி வேணும் ஓடி வேணும்.
ஆ ஆமாம் ஆமாம், தனித்தனியாக ரெண்டு ரெண்டாக தான் இருக்கும்.
பாண்டியனே முருகேசு, பாண்டியனே முருகேசு, பச்சை கொள்ள வருது இல்லையா? பச்சை கொள்ள வருது, பச்சை கொள்ள வருது.
ஓடி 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 ஓடி.
ஓட்டி வேணாம்.
இரண்டாவதாக மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரம்.
மச்சான் நீங்க கொஞ்சம் மச்சான் ஓ மாமா எங்க பின்னாடி வா, எங்க பின்னாடி வா. அந்த மாட்டு மாட்டை பிடிச்சி
மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா வினோத் யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் பாலசாமி தேவா. ஐந்தாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் சந்தனமாரியம்மன் முத்து மூலக்கரை செல்லச்சாமி சக்கமால்புரா.
அந்த வாரம் வச்சு போனேன்.
மூணாவது வந்து அண்ணா இந்த ரெண்டாவது மாடு பின்னாடி வர்ற பைக்கு நிப்பாட்டுங்க. இந்த மாட்டை பார்த்தா தான் அந்த மாடு வரும். ரெண்டாவது மாடு பின்னாடி வர்ற பைக்கு இந்த மாட்டை பார்த்தா தானே அந்த மாடு வரும். அந்த ரெண்டாவது மாடு பின்னாடி ஏன் இப்படி பைக் வர்றீங்க? அந்த மாட்டை பார்த்தா தான் அந்த மாடு வந்து பிடிக்கும். போட்டு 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 போட்டு. கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? சிங்கிலிவட்டி மலையானை முருகனா மருகால் தலை முருகேசா? சிங்கிலிவட்டி மலையானை முருகனா மருகால் தலை முருகேசா? மறவர் கரிசலுக்குள்ள பாண்டியா பாடுவரங்கள் மாசானமா சக்கமாலிரம் செல்ல ஜாமியா?
ஏன் ஓட்டி வேணாம், முன்னோட்டி வேணாம்.
ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு.
மச்சான் கொஞ்சம் பின்னாடி வண்டி வருவான், இல்லை முன்னாடி வந்துருங்க. சரி சரி மாமா.
வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசலுக்குள்ள பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா? மறவர் கரிசலுக்குள்ள பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா? பாண்டியா மாசானமா? பாண்டியா மாசானமா? முதலாவதாக டாக்டர் சுப்பையபாண்டி நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரி முதலாவதாக. கடுமையான போராட்டம். யாரும் இறங்கக்கூடாது. வண்டியில இருக்கிற பின்னோட்டி யாரும் இறங்கக்கூடாது. மாடு ஜாயிண்டிக்கு வந்துருச்சுன்னா யாரும் இறங்கக்கூடாது. முதலாவதாக டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாரசாமி தேவரா மகாவிஷ்ணு குமரத்தேவர் ஆர் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே துரைசாமி புரமா ஆர்டிஆர் சித்திரங்குடியா பருகால் தலை முருகேசா பாடுவனந்தல் மாசானமா சிங்கிலிவெட்டி மலையானை முருகனா?
கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் பாண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், மாடசாமி தேவர் முத்தூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக இரண்டாவதாக மகாவிஷ்ணு குமரட்டி அவரும் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy. போட்டுமே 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 போட்டுமே. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. நான்காவதாக ஆர்டிஆர் சித்திரங்குடி. நாலு பின்னோட்டியும் மேக்கப் போட்டுக்கு மாடு ஜாயிண்ட்டுக்கு வந்துட்டா யாரும் இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது.
ஓடிக்கணும், லைட்டாக ஓடிக்கணும், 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 ஓடிக்கணும்,
போட்டு போட்டுமே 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 போட்டுமே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், முத்தூர் மாடசாமி தேவா. இரண்டாவது இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. நான்காவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், மாடசாமி தேவர் முத்தூர்.
ஓடிக்கணும், ஓடிக்கணும், ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சார் கார் காரு கார் நிக்குதுப்பா, கார் நிக்குதுப்பா முருகேசு. முதலாவதாக திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், மாடசாமி தேவர் முத்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானாம். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டி அபுராம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிவட்டி மதையானை முருகன். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், முத்தூர் மாடசாமி தேவரா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவு ஸ்ரீ ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா.
ஓடிக்கணும், ஓடிக்கணும்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வச்சே ஓட்டல, கொடியிலிருந்து கொடியிலிருந்து வச்சே ஓட்டல.
ஓடிக்கணும் ஓடிக்கணும் ஓடி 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 ஓடிக்கோ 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 ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ மாடு ஓடிக்கோ.
வீடியோ இல்லையா? கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கினேன், அட்வான்ஸ் வாங்கினேன். எல்லையில வீடியோ வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டு பேரும் வருஷம் வெட்டல. முதலிடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவரா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிவாசினி துர்காம்பிகா சீவல பேரியா. கடுமையான போராட்டம். ஆர்டிஆர் சித்திரங்குடியா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டையாபுரம் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கே துரை சாமிபுரமா. ஐயா நல்லா இருப்பிய, வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. ரெண்டு பேரும் அமுதத்துல மாடு ஓட்டுவாங்கய்யா, நல்லா இருப்பியா, வாங்க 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 தங்க பிள்ளைகளா வாங்க.
தங்க பிள்ளைலாம்
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொடியிலிருந்து வச்சே ஓட்டல. பின்னோட்டி யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காருனா வசவபுரம் வரதனா பரவர் கருத்தூர் குளம் சுதீரா ஜனாத்தா. எல்லா கோர்ட்ல வீடியோ கவனமா எடுக்கணும். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதான் ஓட்டு. முதலாவதா உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் மாரசாமி தேவர் முத்தா. இரண்டாவது இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாரசாமி தேவரா. மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா.
ஓடிக்கணும் ஓடிக்கணும்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக நெல்லை முதலாவதா உதய துரைப்பாண்டியன் நாலந்தோளா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாரசாமி தேவர் முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நான்காவதாக Sri Mahavishnu Kumarandiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram நான்காவதாக. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாரசாமி தேவர் முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக
அண்ணே மாடு வந்து ஓடி ஓடி ஓடி.
தள்ளி ஒரு மாடு தள்ளி விடுவா. ஏ மாட்டை அப்படி புடிச்சு ஓடியாராத சைட்ல. மூன்றாவதாக வெற்றி பெற்றது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நான்காவதாக வெற்றி பெற்றது Mahavishnu Kumarandiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.